ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அரிசி மாவு கொலக்கட்டை வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு நல்லா வெந்நீரில் போட்டு உப்பெல்லாம் போட்டு நல்லா கிண்டியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை கொஞ்சம் ஆற வச்சு கொலக்கட்டை மாதிரி வச்சு வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்துடணும், அவ்வளோதான். அப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு மேலே கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு எடுத்துக்கலாம். இந்த கொலக்கட்டை வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்கில் சாப்பிட்லாம், நைட்டில் சாப்பிட்லாம், அப்புறம் காலையில் சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கு வந்து இந்த கொலக்கட்டை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸு சட்னியாக ஏதாவது ஒரு சட்னி வந்து பண்ணி இது கூட சாப்பிடும்போது ரொம்ப நல்ல அருமையான ஒரு கொலக்கட்டை இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து குறைய ஊற்றுங்க, ஏன்னா கிண்டும் போது நிறைய ஆயிடுச்சு அப்படின்னா வந்து கொச கொசன்னு வந்துடும். அதனால தண்ணியை கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கணும். Thank you.